வணக்கம். Sandilyan's Raja thilagam, அத்தியாயம் 5. பல்லவ நாட்டு மண். பல்லவ இளவல் முற்றும் எதிர்பாராத விதமாக திடீரென தன்னை அணுகியதாலும் பலமான கரங்களால் தன்னை தூக்கி விட்டதாலும் திகைப்படைந்த மைவிழிச் செல்வி அவன் தன்னை தூக்கிக் கொண்டு குடிசைக்குள் நுழைந்ததன்றி குடிசை விளக்கையும் ஊதிவிட்டதைக் கண்டதும் விவரிக்க இயலாத பலவித உணர்ச்சிகளுக்கு இலக்கானாள். தன்னை தூக்கிய போது மணலுக்கும் தனது கால்களுக்கும் இடையே பாய்ந்த அவன் வலது கையின் உரமும் முதுகை தாங்கிக் கொண்ட இடது கையின் லாவகமும் அத்தனை திகைப்பிலும் தனக்கு சிறிது இன்ப உணர்ச்சிகளை ஊட்டியதையும், தன்னை தூக்கிய பிறகு அவன் வயிற்றில் அழுந்துவிட்ட தனது பின் எழில்களில் ஒன்று சங்கடமான லாகிரியை சித்தத்தில் உலாவ விட்டதையும் உணர்ந்த மைவிழிச் செல்வி தனது மன வலிமையை பற்றி பலத்த சந்தேகம் கொண்டாள். அவன் தன்னை தூக்கிக் கொண்டு மணல் மேட்டில் இறங்கிய போது மிதமிஞ்சிய கோபத்தின் காரணமாக இடது கையால் அவன் தோளை பற்றி கொள்ள இஷ்டப்படாமல் கையை பலவீனமாக கீழேயே தொங்க விட்டு விட்டதால் அவன் ஓடிய வேகத்தில் அவன் மார்புடன் ஒருமுறை மோதியதன் விளைவாக தன் மனதில் அனாவசியமாக கழிவெறி ஏறுவதையும் உணர்ந்தாள் அக்காரிகை. ஆனால் அவன் குடிசைக்குள் நுழைந்து விளக்கை ஊதியதும் அந்த உணர்ச்சிகளெல்லாம் திடீரென பறந்து அச்சத்துக்கு இடம் கொடுக்கவே அவன் கையிலிருந்து சற்று திமிரினாள் அவள் கீழே இறங்குவதற்காக. இரும்பு கரங்கள் அவளை அசைய ஒட்டாமல் பற்றி நின்றன. அதே நிலையில் இளவரசன் பல வினாடிகள் நின்றுவிட்டு பிறகு தொப்பென்று அவளை கீழே போட்டான். காலை முடக்கிக் கொண்டு தரையில் விழுந்து எழுந்த அவள் சீற்றத்துடன் பேசத் துவங்கிய போது அவள் கழுத்தை தன் இடது கையால் வளைத்து வலது கையால் அவள் வாயை பொத்திய பல்லவ இளவல், ஏதும் பேசாதே, சற்று பொறு என்று அதிகாரத்துடன் கூறிவிட்டு பூனை போல் நடந்து வெளியே சென்று விட்டான். மைவிழிச் செல்வி குடிசையின் தரையில் உட்கார்ந்து கொண்டு ஏதேதோ யோசிக்கலானாள். இளவரசரின் துரித நடவடிக்கைகளிலிருந்தும் போக்கிலிருந்தும் அவன் எண்ணத்தில் ஏதும் கெடுதல் இல்லை என்பதும் ஏதோ அபாயத்தை அவன் எதிர்பார்க்கிறான் என்பதும் அவளுக்கு மெல்ல மெல்ல புலனாகவே அவன் மீது கொண்டிருந்த தவறான சந்தேகத்தையும் சீற்றத்தையும் ஓரளவு தணித்து கொண்டாள். ஆனாலும் நள்ளிரவு நெருங்கும் நேரத்தில் குடிசையில் அவனுடன் தனித்திருப்பது பெரும் பயத்தையே அளித்தது அவளுக்கு. எந்த இளவரசன் தன்னை தொடமாட்டானா என்று பல நாள் ஏங்கிக் கொண்டிருந்தாலோ அந்த இளவரசன் உண்மையாகவே தொட்டுவிட்ட சமயத்தில் தொட்டு தூக்கியும் வந்துவிட்ட வேதனையில் இன்பத்துடன் அதிக கிலிக்கு முற்பட்டாள் மைவிழிச் செல்வி. நாம் அற்புதம் பேரின்பம் என்று நினைக்கும் நிகழ்ச்சிகள் உண்மையாக கிட்டும்போது ஏன் இத்தகைய அதிர்ச்சி ஏற்படுகிறது என்று தன்னைத்தானே வினவிக் கொள்ளவும் செய்தாள் அவள். அந்த நேரத்தில், எத்தனை நாட்கள் இவரை மறைவிலிருந்து பார்த்திருக்கிறேன், எத்தனை நாட்கள் இவருடன் கடலாட மாட்டோமா, இணைந்து விளையாட மாட்டோமா என்று ஏங்கியிருக்கிறேன். எத்தனை நாள் இவருடன் தனிமையில் இருக்க எனது இதயம் துடித்திருக்கிறது. அதே இதயம் இந்த தனிமையில் ஏன் இப்படி அஞ்சுகிறது? அவரிடமிருந்து ஏன் விலகி ஓட பார்க்கிறது என்று கேள்வி மீது கேள்வியாக சிந்தையில் எழுப்பிக் கொண்டாள். இத்தனைக்கும் காரணம் சமுதாயம், சம்பிரதாயம்.
4 பேர் பார்க்க திருமணம் என்று நடந்துவிட்டால் இப்பொழுது என் மனதில் பயத்துக்கு பதில் எத்தனை துணிவிருக்கும் என்றும் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். தனக்கு இருக்கக்கூடிய துணிவையும் துணிவினால் இயங்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் எண்ணியதால் பெரும் நாணம் அடைந்து அவள் முகம் சிவந்தது. அந்த சிவப்பை திரும்பி வந்து கொண்டிருந்த பல்லவ இளவல் பார்த்துவிடப் போகிறான் என்ற அச்சத்தில் குடிசையின் மை இருட்டு அந்த சிவப்பை மறைத்திருந்தது. அந்த சமயத்தில் மீண்டும் குடிசைக்குள் வந்த பல்லவ இளவல், மைவிழி என்று மெல்ல அழைத்தான். அதுவரை இருந்த எண்ணத்தால் ஏற்பட்ட துணிவெல்லாம் பறந்தது மைவிழியின் சித்தத்திலிருந்து. ஏன் என்ற அச்சத்தின் ஒளி கலந்த சொல்லொன்று மெல்ல வெளிவந்தது அவள் வாயிலிருந்து. எழுந்திரு என்றான் பல்லவ இளவல். எதற்கு? மைவிழிச் செல்வியின் கேள்வி சந்தேகத்துடன் எழுந்தது. சொன்னதை செய், பதில் பேசாதே. இளவலின் குரலில் உத்தரவின் திட்டம் இருந்தது. மைவிழிச் செல்வி மெல்ல எழுந்திருந்தாள். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று வினவினாள். அவன் உடனடியாக பதில் சொல்லாமல் சிறிது யோசித்தான். கடைசியாக தடுமாற்றத்துடன் சொன்னான். விதிவசத்தால் இன்று இரவில் நாம் இருவரும் தனித்து விடப்பட்டிருக்கிறோம். விதிவசத்தாலா முன்னேற்பாட்டினாலா என்று கேட்டாள் மைவிழிச் செல்வி. இதில் என்ன முன்னேற்பாடு இருக்க முடியும்? இல்லையேல் என் தந்தையிடம் என்னை ஏன் தூது அனுப்ப வேண்டும்? தந்தையிடம் தூது செல்ல மகளை விட நம்பிக்கையானவர் யார் இருக்க முடியும்? தங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமானது எப்படி என்று என் தந்தை சந்தேகிப்பார் என்பது உங்களுக்கு தெரியாதா? அதை யோசிக்க அவகாசமில்லை. சாளுக்கியரின் திடீர் வரவு என் ஏற்பாடுகளை மாற்றிவிட்டது. இருப்பினும் என்னை எத்தனையோ நாட்களாக புரிந்து கொண்டவரும் பல்லவர்களின் சிறந்த வீரரும் உயர்ந்த மனிதருமான உன் தந்தை இந்திரவர்மர் சாதாரண மனிதர்களின் அற்ப எண்ணங்களுக்கு இடம் கொடுப்பார் என நான் எதிர்பார்க்கவில்லை. வேறு என்ன எதிர்பார்த்தீர்கள்? உன்னை காஞ்சிக்கு உடன் அழைத்துச் செல்வார் என்று எதிர்பார்த்தேன். இதை கேட்ட மைவிழிச் செல்வியின் ஆத்திரம் அதிகமாகவே, பொய் பொய், சுத்து பொய் என்று கூவினாள். இளவலின் பதில் திட்டமாக வந்தது ஒரு சீரான குரலில். மைவிழி, நான் சொல்வது பொய் என்று எவரும் கூறியதில்லை. கூறியிருந்தால் பிழைத்திருக்கவும் முடியாது. நீ அதற்கு விதிவிலக்கு. வீரரான உன் தந்தை அவரது இளவரசன் மீது தவறான எண்ணம் கொள்ள மாட்டார் என்று நினைத்ததாலேயே உன்னை தூது அனுப்பினேன். காலதாமதத்தால் விளையக்கூடிய விபரீதங்களை தடுக்கவும் பக்கத்திலிருந்து உன்னை அவசரமாக தூது அனுப்புவது அவசியமாகிற்று. ஆனால் உன் தந்தை வீண் சந்தேகத்தால் உன்னை இங்கேயே விட்டு போனார். நீ இங்கிருப்பது எனக்கு தெரியாததால் நான் வந்தேன். மைவிழி அவன் சொற்களை நம்பவில்லை. இந்த குடிசையில் உங்களுக்கு என்ன வேலை இந்த இரவில் என்று வினவினாள் கோபத்துடன். இளவரசன் புன்முறுவல் கொண்டான். இருட்டு புன்முறுவலை மறைத்தாலும் சொற்களில் நகைப்பு தொனிக்கவே செய்தது. இந்த கேள்வியை உன் தந்தையிடமே கேட்டிருக்கலாமே என்றான் இளவல். அப்பொழுதுதான் இந்த குடிசை ஏதோ காரணமாக போடப்பட்டிருக்கிறது என்ற உண்மை மைவிழிக்கு புரிந்தது.
ஆமாம், என் தந்தை எதற்காக வீட்டை விட்டு இங்கு வந்து இரவில் இன்னும் இருவருடன் உட்கார்ந்திருந்தார் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளவும் செய்தாள். அவள் மனதில் ஓடிய எண்ணங்களை இளவல் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இப்பொழுது உண்மை உதயமாகிறது உன் இதயத்தில். பல்லவ நாட்டு மா வீரர்களில் ஒருவரான உன் தந்தை இரவில் இக்குடிசைக்கு வரலாம் என்றால் இளவரசனும் வரலாம் அல்லவா? சொந்த பெண் குடிசைக்கு வருவாள் என்பதை அவர் உணராவிட்டால் அந்த பெண்ணை நிர்கதியாக விட்டு போக மாட்டார் என்றும் பெண் அங்கு இருக்க மாட்டாள் என்றும் இளவரசனும் எண்ணலாமல்லவா என்று வினவவும் செய்தான் அவன். மைவிழியின் மனதில் பெருத்த குழப்பம் ஏற்பட்டது. இளவரசன் சொன்னதில் உண்மை இருப்பதை புரிந்து கொண்டாள் அவள். தனக்கு புலனாகாத பல மர்மங்கள் அவன் வரவில் புதைந்து கிடப்பதை உணர்ந்தும் கொண்டாள். அவற்றை பற்றி அறிய கேட்டாள். மாமல்லபுரத்தில் மாளிகைகள் இருக்க நீங்களும் தந்தையும் கூடி பேச இந்த மண் குடிசை எதற்கு? பல்லவ இளவல் குடிசையின் வாயில் முகப்புக்கு நடந்து சென்று வெளியில் எட்டி பார்த்தான் ஒரு வினாடி. மீண்டும் உள்ளே வந்து குடிசையின் முகப்பில் இருமுறை உலாவினான். பிறகு திடீரென கேட்டான். மைவிழி, மண் குடிசையை பற்றி கேட்டாய், மலைப்பாறைகளை பற்றி கேட்கவில்லையே. மலைப்பாறையா? ஆம். அதற்கும் குடிசைக்கும் சம்பந்தம் என்ன? பல்லவன் மகன் மண் குடிசைக்கு வரும் காரணம் கேட்டாய். பல்லவ சாம்ராஜ்யம் ஆட்டம் கொடுக்கும்போது அதன் இளவரசன் மலைப்பாறையை உடைத்து கோயில் கட்டி கொண்டிருக்கிறானே, அதற்கு காரணம் கேட்கவில்லையே நீ என்றான் பல்லவ இளவல். அதுவும் விந்தையாகத்தான் இருந்தது அவளுக்கு. ஆமாம், அதை கேட்கவில்லைதான் என்றாள். பல்லவ இளவல் சில வினாடிகள் மௌனம் சாதித்துவிட்டு பேசத் துவங்கினான். இவற்றையெல்லாம் அறிய பல்லவ சாம்ராஜ்யாதிபதியான பரமேஸ்வரவர்மருடைய உள்ளத்தை நீ அறிய வேண்டும். அவருடைய மகன் ராஜசிம்ம பல்லவனுடைய மனதையும் நீ அறிய வேண்டும். சாளுக்கிய விக்ரமாதித்தன் படையெடுத்து வருகிறதை அறிந்த போதும் கோவில் திருப்பணிக்கு மகனை அர்ப்பணித்த பரமேஸ்வர பல்லவ மகாபிரபுவின் பரந்த பக்தியை நீ உணர வேண்டும். சாளுக்கிய விக்ரமாதித்தன் காஞ்சியை தாக்குவதானால் காஞ்சியின் கலை செல்வம் அழிந்து விடுமே என்பதற்காக தலைநகரை துறந்து வெளியேறிவிட்ட பல்லவ மன்னனின் கலை உள்ளத்தையும் தியாகத்தையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும். போருக்கு செல்ல துடிக்கும் கரங்களை தந்தை சொல்லுக்காக கட்டி வைத்துக்கொண்டு சிற்பியுடன் கடல் மல்லையில் காலம் கழித்து வரும் ராஜசிம்ம பல்லவனின் மனக்குமுறலையும் நீ உணர வேண்டும். இத்தனையும் புரிந்து கொள்வது எளிதல்ல மைவிழி. வீரர்களுக்கே புரியாத விந்தை காஞ்சியில் நடந்திருக்கிறது. சரித்திரம் அறியாத விசித்திரத்தை பரமேஸ்வர பல்லவர் சிருஷ்டித்திருக்கிறார். அவர் இன்று செய்திருக்கும் தியாகத்தையும் உலகம் உணருமோ உணராதோ தெரியாது. அவர் காத்துள்ள சிற்ப செல்வங்கள் அவர் ஆணையால் நான் கட்டி முடிக்கப் போகும் கோவில்கள் உணரும் என்று உணர்ச்சியுடன் பேசிக்கொண்டு போன ராஜசிம்ம பல்லவன் சற்று துன்ப பெருமூச்செறிந்தான்.
அப்படியானால் இன்னும் கோயில் கட்ட உத்தேசமா என்று வினவினாள் மைவிழி வியப்புடன். ஆம், ராஜசிம்மனின் பதில் திட்டமாக வந்தது. பல்லவர் தலைநகர் விக்ரமாதித்தன் வசமாகிவிட்டதே. ஆம். அவன் உங்களை கோயில் கட்ட அனுமதிப்பானா? அவன் அனுமதி தேவையில்லை. ஏன்? ராஜசிம்ம பல்லவன் சிறிது யோசித்துவிட்டு சொன்னான். போர் இன்னும் முடியவில்லை. அவன் குரலில் நல்ல உறுதி இருந்தது. இன்னும் போர் நடக்குமா என்று கேட்டாள் மைவிழி. இப்பொழுதுதான் போர் ஆரம்பம் என்றான் இளவரசன். அதை சொன்னபோது அவன் கையொன்று அவள் தோளை நாடி இறுக பிடித்தது. அவன் பிடியின் வலி தாங்க முடியாததால் அப்பா என்று மைவிழி முனகினாள். பல்லவ இளவல் சட்டென்று கையை எடுத்து கொண்டான். மைவிழி, அரசியலையும் போர்களையும் சொல்லி உன்னை அச்சுறுத்த நான் விரும்பவில்லை. எனக்கு இன்று மாலை வரை அரசியல் பாரமும் கோயில் கட்டும் பாரமும் தான் இருந்தன. இப்பொழுது உன்னை காக்கும் பாரமும் வந்து சேர்ந்தது என்று கூறி பல்லவ இளவல், இந்த குடிசையை பற்றிய விஷயத்தையும் விளக்குகிறேன். சாளுக்கிய விக்ரமாதித்தன் காஞ்சி மீது படையெடுக்க தீர்மானித்த விஷயம் முன்பே எங்களுக்கு தெரியும். சாளுக்கிய நாட்டில் சதா உலவிக் கொண்டிருக்கும் நமது ஒற்றர்கள் 2 மாதங்களுக்கு முன்பே படையெடுப்பு விவரங்களை தெரிவித்தார்கள். படையெடுப்பு காஞ்சியை அணுகினாலும் என்னை மாமல்லபுரத்தை விட்டு விலகக்கூடாதென்றும் ஜலசயனன் கோயிலை கட்டுமாறும் தந்தை பணித்தார். ஆகவே அப்பணியில் ஈடுபட்டிருந்தேன். காஞ்சியை எதிரிகள் அணுகினால் தாம் காஞ்சியை விட்டு போய்விடுவதாக முன்னமே தந்தை அறிவித்திருந்தார். எனக்கு பிறகு படையெடுப்பு துவங்கியது. சாளுக்கிய ஒற்றர்கள் இங்கு உலாவலானார்கள். ஆகவே நானும் உன் தந்தையும் ரகசியத்தில் பேசவும் மற்ற ஏற்பாடுகளை செய்யவும் இந்த குடிசையை அமைத்தோம். இங்கு எத்தனையோ இரவுகள் படுத்திருக்கிறேன் என்று சொன்னான். இந்த குடிசையிலா என்று வியப்புடன் கேட்டாள் மைவிழிச் செல்வி. ஆம். உங்கள் மாளிகையை விட இது உயர்ந்ததா? எத்தனையோ உயர்ந்தது. இங்கு பணிமக்கள் தொந்தரவில்லை, வீண் படாடோபமில்லை, சுதந்திரம் இருக்கிறது, சுற்றிலும் இயற்கை இருக்கிறது. தலை கடினமாக இருக்காது? பஞ்சனையின் மென்மையை விட இந்த தரையின் கடினத்தை நான் விரும்புகிறேன். மைவிழி மௌனம் சாதித்தாள் ஒரு வினாடி. பிறகு கேட்டாள், இந்த தரையில் என்ன விசேஷம்? அதுவரை குடிசை முகப்பிலிருந்த இளவரசன் உள்ளே வந்து அவள் தோளில் அன்புடன் இடது கையை வைத்தான். அவள் காதில் சொன்னான், இது பல்லவ நாட்டுத் தரை, பல்லவ நாட்டு மண். இதை நான் நேசிக்கிறேன். அவன் குரல் குழைந்து கிடந்தது. குனிந்தவன் பேசிய போது அவள் காதில் அவன் உதடுகளில் ஒன்று லேசாகப்பட்டது. அவள் உணர்ச்சிகள் புரண்டு கொண்டிருந்தன. அவன் உணர்ச்சிகளும் கட்டுமீறியிருக்க வேண்டும். அவன் இரு கைகளும் அவளை சுற்றி வளைத்தன. இந்த தரை கடினமா மைவிழி, பார்க்கிறாயா என்று மிக ரகசியமாக கேட்டான் ராஜசிம்ம பல்லவன். மல்லை கடல் அலைகளின் இரைச்சலை விட அவன் உணர்ச்சிகள் பெரிதாக இரைந்து கொண்டிருப்பதை உணர்ந்த மைவிழிச் செல்வி மெல்ல மெல்ல சொர்க்கத்தை நோக்கி இழுக்கப்பட்டாள்.
ஜலசயனன் கோயில் என்பது கடல் அலைகள் காலில் மோத அரங்கன் படுத்த கோயில். அதலால் அதற்கு ஜலசயனம் என்று பெயர். மாமல்லபுரத்துக்குள்ளிருக்கும் இன்னொரு கோயிலில் அரங்கன் பூமியில் படுத்திருப்பதால் அதற்கு தலசயனம் என்று பெயர். அத்தியாயம் 6. களவியல். காணாத படகு. ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்பதை சோதனை காலம்தான் நிரூபிக்கிறது. அவன் மனம் உரமுள்ளதா உளுத்து போனதா என்பதற்கு சோதனை வேளையில்தான் அத்தாட்சி கிடைக்கிறது. குணத்தை பாகுபாடு செய்யும் அத்தகைய பெரும் சோதனையில் அந்த சித்ரா பௌர்ணமி இரவில் குடிசையின் இருளளித்த மறைவில் சிக்கிக் கிடந்தான் பரமேஸ்வர பல்லவனின் புதல்வன். நீண்ட மெல்லிய உரமான அவனது கைகள் இரண்டும் மைவிழிச் செல்வியின் பூ உடலை சுற்றி இழைந்து இழுத்த போது தான் பாராளும் மன்னன் மைந்தன் என்பதையும் அவள் சாதாரண குடியிற் பிறந்த தனது ஒற்றனான இந்திரவர்மன் மகள் என்பதையும் அறவே மறந்தான். அங்கு பதவி மறைந்தது, சகலமும் மறைந்தது. இன்ப உணர்ச்சிகள் பெரும் அலைகள் என எழுந்து மல்லை கடல் அலைகள் பௌர்ணமியன்று கரையின் மணலை மூடி மறைப்பது போல் மற்ற உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் அடியோடு மறைத்து விட்டதால் பல்லவ இளவல் அவள் உடலை தன்னை நோக்கி சற்று நெருங்கியே இழுத்தான். அவனது இடது கை அவள் முதுகின் மேல் பாகத்திலும் வலது கை அவள் மெல்லிய இடையிலும் அழுத்திய போது அவள் பட்டு உடலின் வழவழப்பினால் தன் கைகள் நிற்காது வழுக்கிவிடுமோ என்று சந்தேகித்தான் பல்லவ இளவல். அவன் கைகள் லேசாக அவளை நெருக்க முயன்றாலும் அதற்கு மனம் துணிவு கொடுக்காததால் இருவர் உடலும் பட்டுப்படாமல் இருந்தாலும் அது அவனை கதிகலங்க அடித்து கொண்டிருந்தன. அவள் பூ உடலை எத்தனையோ நாள் பாறை மறைவிலிருந்து அவள் பாராத சமயங்களில் அவன் பார்த்திருந்தாலும் அவள் உடலின் வளைவுகளையும் எழுச்சிகளையும் அவன் தனது சிற்பம் ஒன்றில் வடித்திருந்தாலும் தன்னை நெருங்கிவிட்ட அதே பூவுடல் தன் கண்களால் காண முடியாத கார் இருளில் தன்னை எத்தனை தூரம் அலைக்கழிக்கிறது என்பதை எண்ணி பெரிதும் வியந்தான். அதன் விளைவாகவும் உணர்ச்சிகளை தாள முடியாத காரணத்தாலும் மெல்ல பெருமூச்சும் விட்டான். பல்லவ இளவலை விட 10 மடங்கு அதிக உணர்ச்சி வசப்பட்டிருந்தாள் மைவிழிச் செல்வி. அவன் கரங்கள் இரண்டும் தன்னை வளைத்த போதும் பின்புறம் முதுகிலும் இடையிலும் பதிந்த போதும் அவளுக்கு ஏற்பட்ட உணர்ச்சி வேகமும் கிளியும் விவரிக்க இயலாததாக இருந்தன. அவனுடைய 2 உள்ளங்கைகள் தன் முதுகிலும் இடையிலும் பதிந்த போது அந்த கைகளின் கடினத்தை அனுபவித்த மைவிழிச் செல்வி அவை தன் முதுகு பகுதியில் தவழ்ந்து தன்னை சுற்ற முற்பட்டதும் மெல்ல மெல்ல பீதி தன் சித்தத்தை விட்டு அகலுவதையும் வேறு உணர்ச்சிகள் தலை காட்டுவதையும் உணர்ந்ததால் ஒருமுறை அவள் மெய் சிலிர்க்கவும் செய்தாள். மறுகணம் தன் உடல் ஏதோ காந்தத்தால் இழுக்கப்பட்டது போல் அவனை நோக்கி மெல்ல சாய்வதைக் கண்ட அவள் தன் உடலும் சித்தமும் ஏன் தன் சுவாதீனத்தில் இல்லை என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டு விடை காணாமல் தவித்தாள்.
தரையில் நன்றாக ஊன்றியிருந்த கால் கூட மெல்ல துவண்டு விடுவது போன்ற பிரமை அவளுக்கு ஏற்பட்டது. அந்த குடிசை கடற்கரை தோப்பில் அமைக்கப்பட்டிருந்தாலும் அதன் தரை வெறும் மணலாக இல்லாமல் சாணமும் செம்மண்ணும் சேர்த்து மெழுகப்பட்ட காரணத்தால் உரத்த கட்டாந்தரையாக இருந்ததையும், லேசாக கலக்கப்பட்ட செங்கல் தூள்கள் பல இடங்களில் பெயர்ந்து காலில் குத்துவதையும் கவனித்த அவள், இந்த கட்டாந்தரையில் கட்டாந்தரையின் கடினத்தில் இவர் படுப்பது விந்தையல்ல. இந்த இரும்பு கரங்களுக்கு ஏற்றபடி உடலும் தானே இரும்பாக இருக்கும். இரும்பை கட்டாந்தரை என்ன செய்துவிடும் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள். ஆனால் அந்த கேள்வி அர்த்தமற்றது என்பதையும் புரிந்து கொண்டாள். அந்த இரும்பு கரங்கள் தனக்கு அந்த சமயத்தில் எத்தனை இன்பத்தை வாரி இறைக்கின்றன என்பதை புரிந்து கொண்டாள். பெரும் இக்கட்டான நிலையிலிருந்து மனதை திருப்ப குடிசைக்கு வெளியே நோக்கினாள். இரண்டாம் ஜாமம் முடிந்து கொண்டிருந்ததால் வெளியே பால் நிலவு பட்ட பகல் போல் காய்ந்து கொண்டிருந்தது. மணல் மேட்டுக்கு அப்புறத்திலிருந்த இரண்டு முந்திரி மரத்தில் வெளியே நீட்டிய சில முந்திரி பழங்கள் மஞ்சளும் சிவப்பும் கலந்த தங்கள் வழவழுத்த மேனிகளை அவளை நோக்கி காட்டி, உன் மேனியும் எங்கள் மேனி போலத்தானே மைவிழி என்று கேட்டன. செங்குத்தாக கண்ணு கெட்டிய தூரம் வரை வளர்ந்திருந்த சவுக்கு மரங்கள் பல்லவ இளவலைப் போலவே உரமாக நின்று தன்னை நோக்குவதைக் கண்ட மைவிழியின் சித்தத்தில் உன்மத்தமே நிரம்பி நின்றது. மந்த மாருதம் அந்த குடிசைக்குள்ளும் புகுந்து அவள் சீலையை ஆட்டி அகற்ற முயன்று கொண்டிருந்ததால் அவளுக்கு அந்த இன்பக்காற்றின் மீது கோபமே ஏற்பட்டது. மற்ற இடங்களில் நிசப்தமும் சூழ்ந்து மல்லை கடல் அலைகளின் சப்தம் அதிகமாகிக் கொண்டிருந்ததால் கடலே தன்னை அதட்டுவதைப் போன்ற பிரமைக்கு உள்ளானாள் மைவிழி. இத்தகைய மனத்தடுமாற்றத்தால் அவள் உடல் துவண்டது. அவள் கண் சென்ற இடங்களில் பல்லவ இளவலின் கண்களும் சென்றிருக்க வேண்டும். ஆகவே மெல்ல அவள் காதுக்கருகில் குனிந்து, மைவிழி, வெளியே பார்த்தாயா என்று வினவினான். ம் மாத்திரம் கொட்டினாள் மைவிழி. பால் நிலவு காய்கிறது என்று சொன்னான் பல்லவ இளவல், ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக. அவனே மேலும் சொன்னான், இந்த பால் நிலவில் சாதாரண சமயமாக இருந்தால் கடல் மல்லையில் சித்திர பௌர்ணமி கொண்டாட்டம் இன்னும் நடந்து கொண்டிருக்கும். ஆம், இளங்காளைகளும் பெண்களும் கடலில் துளைவதை நிறுத்த மாட்டார்கள். இளம் கணவரும் மனைவிமார்களும் மணலில் படுத்து கிடப்பார்கள். சிலர் யாழ் வாசிப்பார்கள், சிலர் கரங்காடுவார்கள். இம்மல்லை கடல் பகுதி பெண்கள் சிரிப்பாலும் யாழ்களின் இன்னிசைப்பாலும் சிறப்புற்றிருக்கும். ஓடிப்பிடித்து மணலில் விளையாடும் பெண்களின் அழகை பார்த்து கடலரசன் மகிழ்வான். சில காதலர்கள் கூட கடலோரத்தை வெறுப்பதுண்டு என்று ஏதோ முணுமுணுத்த பல்லவ இளவல் சட்டென்று பேச்சை நிறுத்தினான்.
மைவிழிச் செல்வியும் உணர்ச்சி வெள்ளத்திலிருந்து தன்னை அறுத்து கொள்ள விரும்பி, ஏன் நிறுத்திவிட்டீர்கள் என்று மெல்ல வினவினாள். எதை? சில காதலர்கள் கூட கடலோரத்தை வெறுப்பார்கள் என்றீர்களே. ஆம், சொன்னேன். வேறு எதை விரும்புவார்களோ? சொல்லட்டுமா? சொல்லுங்கள். சில காதலர்கள் இந்த தோப்பின் மறைவையே நாடுவார்கள். ஏன் கேட்டோம் என்று ஆகிவிட்டது மைவிழிச் செல்விக்கு. அந்த காட்சியை, காதலர்களின் திருட்டுத்தனத்தை எண்ணி பார்த்ததால் பெரும் உணர்ச்சிகள் அவளை ஊடுருவின. இதில் என்ன தவறு, புதுமை? களவியல் தமிழ் இலக்கியம் கண்ட மரபுதானே என்று தன்னை சமாதானப்படுத்திக் கொள்ள முயன்றாள். இலக்கிய அறிவு அவளுக்கு அந்த சமயத்தில் கை கொடுக்கவில்லை. அந்த காதலர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று மெல்ல வினவினாள். பார்த்திருக்கிறேன் என்றான் பல்லவ இளவல் சங்கடத்துடன். ச்ச, வெட்கக்கேடு என்றாள் அவள். இதில் என்ன வெட்கம் இருக்கிறது என்று கேட்டான் அவன். காதலர்களின் தனிமையை கண்ணியமுள்ளவர்கள் பார்க்க மாட்டார்கள். இதில் கண்ணியத்துக்கு என்ன குறைவிருக்கிறது என்று வினவிய பல்லவ இளவலுக்கு அவள் கேள்வியின் உள்ளர்த்தம் புலனாகவே, சே சே, அத்தனை மதிக்கெட்டவன் என்றா நினைத்து விட்டாய் என்னை என்று வினவியதோடு, மைவிழி, நான் எனது குடிமக்களை நேசிக்கிறேன். அவர்கள் இன்பப்படுவதை பார்த்து நானும் இன்பப்படுகிறேன். நான் சிருஷ்டிக்க முயலும் கருங்கற் சிற்பங்களில் எத்தனை சிருங்கார லீலைகளை அமைக்கப் போகிறேன் தெரியுமா? அவற்றில் மனித விகாரத்தையே மக்கள் பார்க்கப் போகிறார்கள்? இல்லை இல்லை, மனித உல்லாசத்தை, மனிதன் மன மகிழ்ச்சியை காண்பார்கள். சிற்பக்கலை போல் சிருங்காரமும் ஒரு கலை. அப்படி பார்க்கிறேன் நான் இளங்காதலர்களை. எனக்கு அதில் மன விகாரம் ஏதும் இல்லை. அவர்கள் தனிமையை நான் நேரடியாக காண்பதில்லை, யூகிக்கிறேன் என்று சுட்டிக்காட்டினான். மைவிழிச் செல்வி அவனை சற்று அதிகமாக நெருங்கினாள். உங்களுக்கு யூகம் அதிகம் போலிருக்கிறது என்று மெல்ல வினவவும் செய்தாள். ஆம். கற்பனை சிங்கார லீலைகளை கல்லில் வடிப்பீர்கள் போலிருக்கிறது. ஆம். கல்லில் வடிப்பதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் இளவரசே. இதைச் சொன்ன அவள் குரல் தழுதழுத்து கிடந்தது. அந்த தழுதழுத்த இன்பக் குரலால் பெரிதும் நிலை குலைந்தான் பல்லவ இளவல். பொருள் சிறப்புள்ள பாரவியின் கிராதார்ஜுனியம் அவன் சிந்தையில் வலம் வந்தது. பாசுபதம் பெற அர்ஜுனன் தவத்துக்கு செல்லும் முன்பு அவனை நோக்கிய திரௌபதி, வெற்றியுடன் நீங்கள் திரும்பும்போது எனது மார்பு இரண்டும் வலி எடுக்கும் அளவுக்கு உங்களை இறுகத் தழுவுவேன் என்று சொன்னதாக கவி தீட்டிய பாரவி பெண் வேட்கையின் உச்சத்தை எத்தனை அழகாக வர்ணித்திருக்கிறான் என்பதை எண்ணி பார்த்தான். இவள் அப்படி என்னை தழுவாவிட்டாலும் நானே இந்த கட்டழகியை இழுத்து அணைத்து விட்டால் என்ன என்று உள்ளூர நினைத்ததால் அவன் மனமும் கல்வெறி கொண்டது. தமிழர் களவியுளும் இதை அனுமதிப்பதால் தவறென்ன என்றும் தன்னை கேட்டுக்கொண்டான். மன்னர் குலத்துக்கு காந்தர்வம் அனுமதிக்கப்பட்டதுதானே என்றும் எண்ணினான் பல்லவ இளவல்.
உணர்ச்சிகள் இறைந்த அந்த வேளையில் அவன் வடமொழி இலக்கியம், தமிழ் இலக்கியம், சாஸ்திரம், புராணம் எல்லாவற்றிலும் தனக்கு ஆதரவு தேடிக்கொண்டான். இப்படி தேடிய ஆதரவின் விளைவாக கொண்ட துணிவால் அவள் தோளிலிருந்த பட்டாடையை சிறிது அகற்றவும் முயன்றான். அந்த முயற்சியில் அவன் கை தடைப்பட்டு நின்றது. அந்த பருவ பெண்ணின் நிராதரவான நிலை அவன் எழுப்பிய உணர்ச்சிகளை சற்று தேக்கவும் செய்தது. இவள் தந்தை பல்லவ சாம்ராஜ்ய நன்மைக்காக காஞ்சி சென்றிருக்கிறார். அவரது வஞ்சியை வஞ்சிப்பது, அவள் தனிமையை பயன்படுத்தி இனிமையை நுகர்வது எத்தனை கயமை என்று எண்ணினான். அதனால் கையை அவள் தோளிலிருந்து எடுக்கவும் செய்தான். மெல்ல மெல்ல அவன் மல்லை வந்த காரணமும் கடமையும் மனதில் பேர் உருவம் எடுக்கலாயின. அவன் இன்னொரு கையும் அவள் இடையை அடுத்து எழுச்சியிலிருந்து அகன்றது. திடீரென அவன் போக்கில் ஏற்பட்ட மாறுதலை கவனிக்கவே செய்தாள் அவள். ஏன் இப்படி மாறிவிட்டார் என்றும் உள்ளூர நினைத்தாள். அவள் மட்டும் அவன் தோளில் வைத்த கையை எடுக்கவில்லை. அந்த நிலையில் கேட்டாள், இளவரசருக்கு ஏதோ புது நினைவு ஏற்பட்டிருக்கிறது போலிருக்கிறது. ஆம். இளவரசன் குரல் கடினமாக வந்தது. என்னவோ? கடமையை பற்றிய நினைப்பு. யார் கடமை? என் கடமை. அதற்கென்ன வந்துவிட்டது இப்போது? ஆபத்து. என்ன ஆபத்து? உன்னை பார்த்து உன் மோகன வடிவத்தில் சித்தத்தை பறிகொடுத்து உட்கார்ந்திருந்த சமயத்தில் தோப்பின் உள்ளே நெடுந்தூரத்தில் பலர் நடமாடும் ஒலிகள் கேட்டன. மாளிகையில் என்னை தேடி காணாத சாளுக்கிய வீரர்கள் தோப்பை சல்லடை போட முற்பட்டு விட்டதை உணர்ந்தேன். அதனால்தான் உன்னை மறைக்க இந்த குடிசைக்கு தூக்கி ஓடி வந்தேன். விளக்கையும் அணைத்தேன். பிறகு வெளியில் சென்று பார்த்து வந்தேன். தேடிய வீரர்கள் குடிசை பக்கம் வராது போய்விடவே திரும்பி வந்தேன். மைவிழி கேட்டாள் சற்று சந்தேகத்துடன். இனிமேல் எதிரிகள் நம்மை தேடமாட்டார்களா? தேடுவார்கள். அப்படியானால் நாம் அடுத்து செய்ய வேண்டியதென்ன? இளவல் சிறிது நேரம் சிந்தித்தான். மைவிழி, குடிசையின் கோடிக்கு செல் என்றான். ம். சென்று இந்த ஆடையை களைந்து விடு. இதை கேட்டதும் மார்பில் இரண்டு கைகளையும் குறுக்கி கட்டிக்கொண்ட மைவிழி, ஓஹோ, அப்படியா என்று கேட்டாள் கோபத்துடன். உங்கள் உண்மை சொரூபம் நன்றாக வெளியாகிறது. இதோ நான் போகிறேன் என்று கூறிக்கொண்டு அவனைத் தாண்டி வெளியே ஓட முயன்றாள். அவனது இரும்புக்கரம் அவளை பிடித்து நிறுத்தியது. குடிசைக்குள் பரதவர் உடைகள் இருக்கின்றன. ஒன்றை எடுத்து அணிந்து கொள். நான் வெளியில் இருக்கிறேன். பிறகு நானும் அவர்கள் உடைகளில் ஒன்றை அணிந்து கொள்கிறேன். தப்ப அதுதான் வழி. சொல்கிறபடி செய், போ என்று அதட்டிய இளவல் அவளை குடிசைக்குள் தள்ளிவிட்டு வெளியே சென்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் பரதவர் உடையணிந்து இருவரும் வெளி போந்ததும் குடிசை மீதிருந்த வலை ஒன்றை எடுத்து தோள் மீது போட்டுக்கொண்டான் இளவரசன். வா, மல்லைக்கடலின் கரையின் ஒரு வளைவில் படகொன்றை வைத்திருக்கிறேன் என்று கூறிய இளவல் அவளை கையை பிடித்து அழைத்து கொண்டு தோப்பின் ஊடே ஓடினான். கடல் உள்ளே நன்றாக வளைந்து கிடந்த இடத்துக்கு வந்தான். வந்தவன் பிரமித்து நின்றான் ஒரு வினாடி. அங்கு தரையில் கட்டி வைத்திருந்த படகை காணவில்லை.
அத்தியாயம் 5, 6 முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.